Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தாம்பத்தியத்தை பற்றி இன்றைக்கு பேசுவோம். எல்லோருக்கும், குறிப்பாக ஆண்களுக்கு இது ஒரு பேசுபொருளாகவே இருக்கிறது. திருமணமான அல்லது திருமண வயதை எட்டிய ஆண்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் ஒன்று கூடினால் இதை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார்கள். நீண்ட நேர தாம்பத்தியம் இது எப்படி சாத்தியமாகும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். இதை பற்றி நிறைய கதைகள் படிப்பார்கள், நிறைய செய்திகளை கேட்பார்கள். ஆனால் அறிவியல் பூர்வமாக என்ன இருக்கிறது என்பதை யாரும் சொல்லித்தர மறுக்கிறார்கள். ஆனால் எளிய முறையில் நீண்ட நேர தாம்பத்தியம் என்பது சாத்தியமில்லை. ஒரு இயல்பான இப்பொழுது இருப்பதை விட இன்னும் கொஞ்ச நேரம் தாம்பத்தியம் இருப்பதற்கு இயற்கை முறையில் வழி இருக்கிறது. உடல் சூடு அடைந்தால் காமம் கிடைக்கும். காமம் என்பது உஷ்ணத்தால் விளைவது. உஷ்ணம் இல்லை என்று சொன்னால், உடலில் சூடு இல்லை என்று சொன்னால், வெப்பம் இல்லை என்று சொன்னால் காமம் கொள்ள இயலாது. அதிக வெப்பம் அதிசீக்கிரம் விந்தை முந்த செய்துவிடும். இது அறிவியல். இதை பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. பிறப்புறுப்புகளுக்கு காற்றோட்டம் வேண்டும். பிறப்புறுப்புகளுக்கு காற்றோட்டம் வேண்டும். இறுக்கமான ஆடைகளை அணிந்தால் பிறப்புறுப்புகள் உஷ்ணமாகிவிடும். அப்படி பிறப்புறுப்புகள் உஷ்ணமாகிவிடும் பொழுது நாம் தாம்பத்தியம் கொள்ளும் பொழுது விந்து முந்தி விடுகிறது, சீக்கிரமாக விந்து வந்து விடுகிறது. இதை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? மாத்திரை வேண்டுமா? வேண்டாம். லேகியம் வேண்டுமா? வேண்டாம். எண்ணெய்கள் வேண்டுமா? வேண்டாம். என்னத்தான் வேண்டும்? வெறும் தண்ணீர் போதும். வெறும் தண்ணீர் போதும். தாம்பத்தியத்திற்கு முன்பாக, இன்றைக்கு தாம்பத்தியம் கொள்ள வேண்டும் என்று மனது ஆசைப்படுகிறது என்று சொன்னால், அதற்கு முன்பாக இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக நன்றாக குளிர்ந்த நீரில் குளித்து விடுங்கள்.
குளிர்ந்த நீரில் குளித்து விடுங்கள். குளிர்ந்த தேகமுடையவர்களுக்கு இது வேண்டாம். குளிர்ந்த தேகமுடையவர்களுக்கு இது வேண்டாம். உஷ்ண தேகமுடையவர்கள், வெப்பத்தன்மை கூடியிருப்பவர்கள் நன்றாக குளிர்ந்த நீரில் குளித்து விடுங்கள். இது ஒரு வழி. இதற்கு அடுத்த வழி என்னவென்று சொன்னால், தாம்பத்தியத்திற்கு முன்பாக ஒரு பத்து நிமிடம் முன்பாக உங்களுடைய பிறப்புறுப்புகளின் பகுதியை முழுமையாக தண்ணீரில் பத்து நிமிடம் நனைத்துக் கொண்டே இருங்கள். தண்ணீரை பீத்து அடித்துக் கொண்டே இருங்கள். முழுமையாக தண்ணீரில் உங்கள் பிறப்புறுப்பு நனைந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நனைந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நான்கைந்து முறை சிறுநீர் கழியும். அதன் பிறகு உங்களுடைய பிறப்புறுப்பு இருக்கிறதே, அந்த பகுதி உஷ்ணத்திலிருந்து வெளிவந்து விடும். அதன் பிறகு நீங்கள் தாம்பத்தியம் கொண்டால் ஒரு நீண்ட நேர தாம்பத்தியம் கிடைக்கும். இந்த வழியை பின்பற்றுங்கள்.